ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி praveen Uttarardh இருக்கக்கூடிய प्रयोजनमूलक हिंदी செகண்ட் லெட்டர் ரைட்டிங் தான் பார்க்க போகிறோம். ஹிந்தி அத்தியாபக் பத் கே லியே ஏக் आवेदन पत्र லிக்கியே, அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. நம்ம பிளேலிஸ்ட்டில் எல்லா முக்கியமான கொஷின்ஸுமே வந்து எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே நம்ம பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் மௌக்கிக் ரிலேட்டடான விஷயங்களும் மௌக்கிக்ன்ற பிளேலிஸ்ட்டில் தனியாகவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி praveen Uttarardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்க்கலாம். ஹிந்தி அத்தியாபக் பத் அப்படின்னா ஹிந்தி ஆசிரியர் பதவிக்கான ஒரு அப்ளிகேஷனை வந்து அப்ளிகேஷன் லெட்டரை வந்து எழுதுங்க. பிரேஷக் அனுப்புனர், இது வந்து we Govindan, fifteen Seshan street, Saidapet, Chennai. அடுத்து சேவாமே பெறுநர் பிராச்சாரிய மகோதய, மகாத்மா காந்தி வித்யாலயா, தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, சென்னை. தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபாவுக்கு வந்து மகாத்மா காந்தி வித்யாலயா, அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஆசிரியர் பதவிக்கான ஒரு லெட்டர், ஒரு அப்ளிகேஷனை வந்து லெட்டர் பண்ணுறோம். ஓகேவா, போஸ்ட் பண்ணுறோம். ஆதர்ணிய மகோதய, அதாவது மதிப்பிற்குரிய சார் அப்படின்னு சொல்லி நம்ம போடுவோம் இல்லையா? ஸோ அதுதான் விஷயம். என்ன விஷயம், பொருள்னு நம்ம எழுதுவோம் இல்லையா தமிழில்? ஸோ அதுதான். ஹிந்தி அத்தியாபக் பத் கே லியே ஆவேதன் பத்திர சம்பந்தி, ஹிந்தி அப் ஒரு ஆசிரியர் பதவிக்கான அந்த அப்ளிகேஷன் சம்பந்தமான விஷயம். நமஸ்தே, ஃபஸ்ட்டு வணக்கம்னு சொல்லுவோம் இல்லையா? தினாங் fifteen April two thousand fifteen, அதாவது இதில் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் போட்டிருக்கு. நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதும்போது அந்த அதுக்கு முன்னாடி அந்த டேட்டு வந்து அப்படி போட்டுக்கோங்க. ஓகேவா? नवभारत टाइम्स में प्रकाशित आपके विज्ञापन से मुझे मालूम हुआ कि आपके विद्यालय में हिंदी अध्यापक का पद रिक्त है। அதாவது பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவபாரத் டைம்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேவா? நவபாரத் டைம்ஸில் வந்து பிரகாஷித் ஆப்கே பிரசுரமான அந்த பத்திரிகையின் மூலியமாக முஜே மாலும் ஹுவாக்கி எனக்கு தெரிய வந்தது. கி என்னன்னா ஆப்கே வித்யாலயமே உங்கள் பள்ளியில் வந்து ஹிந்தி அத்தியாபக் பத் ஹிந்தி ஆசிரியருக்கான பதவி ரிக்த் அப்படின்னா காலியாக உள்ளதுன்னு எனக்கு தெரிய வந்தது. உக்து பத்து கேலியே மே அப்புனா ஆவேதன் பிரஸ்துத் கர்னா சாகத்தாகும். மேற்படி அந்த சொன்ன அந்த பதவிக்காக அப்புனா ஆவேதன் என்னுடைய அப்ளிகேஷன் லெட்டரை வந்து பிரஸ்துத் கர்னா சமர்ப்பிக்க விரும்புகிறேன். மேரா ஜீவன் விருத்து நீச்சே தியா கயாகை, என்னுடைய ஜீவன் விருத்துன்னா நம்மளுடைய பயோடேட்டான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் ஜீவன் விருத்த. ஆவேதக்கா நாம் நம்மளுடைய பெயர், நம்மளுடைய பெயர்னா அதாவது யார் லெட்டர் எழுதுகிறாங்களோ அவங்களுடைய பெயர். பிதாக்கா நாம் அப்பாவினுடைய பெயர். ஜன்முகி தாரிக் பிறந்த தேதி. மாத்ருபாஷா தமிழ் அதாவது தாய்மொழி. சைக்ஷிக் யோகியதா படித்த அந்த தகுதி. ராஷ்டிரபாஷா பிரவீன் நிஷ்ணாத், அதாவது ராஷ்டிர பாஷாவில் வந்து புலமை plus master degree. M A B Ed Rashtrabhasha Praveen, Rashtrabhasha Nishnat, அதாவது அது எந்த டைமில் வந்து அதை படித்து முடித்தோம் அப்படின்றது. வியவசாயிக் யோகியதா அப்படின்னா தொழில்முறை தகுதி, அதாவது இந்த ஒர்க் பண்ணுறதுக்கான நமக்கு என்ன தகுதி இருக்குது. பிஎட் ஹிந்தி உச்ச சிக்ஷா और ஷோத் சம்ஸ்தாம், அதாவது பிஎட் வந்து ஹிந்தியில் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி சம்மந்தமான படிப்பு படிச்சிருக்கோம். எங்கே? தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, மதராஸ். சிக்ஷன் அனுபவம் அப்படின்னா நாம் எங்கேயாவது சொல்லி கொடுத்துருக்கோம், அனுபவம்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் பண்ணியிருந்தோம் அது ரிலேட்டடாக அப்படின்னா அந்த அனுபவத்தை பற்றி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான். டூ தௌசண்ட் நைன் जून से चूलैमेडु के दुरैस्वामी मैट्रिक स्कूल में हिंदी शिक्षक के रूप में काम कर रहा हूँ. டூ தௌசண்ட் நைன் ஜூன்லேருந்து சூளைமேடில் இருக்கக்கூடிய துரைசுவாமி மெட்ரிக் ஸ்கூலில் வந்து ஹிந்தி ஆசிரியராக பணிபுரிந்து காம் கர் ரஹா ஹூம் பணிபுரிந்து வருகிறேன். பத்ரு வியவஹார் கா பூரா பத்தா, அதாவது முகவரி, நம்மளுடைய லெட்டர் அனுப்புவதற்கான அந்த அட்ரஸ். டுவெண்ட்டி ராஜாகலி, நுங்கம்பாக்கம், சென்னை, தூர்பாஷ், அதாவது நம்மளுடைய ஃபோன் நம்பர். आपके विद्यालय में सेवा करने का अवसर मिलने पर मैं पूरी लगन और मेहनत के साथ विधिवत अपने कर्तव्य का पालन करूंगा और आपको विश्वास दिलाता हूं कि उच्च अधिकारियों के आदेश अनुसार काम करने का पूरा प्रयत्न करूंगा. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆப்கே வித்யாலயமே உங்கள் பள்ளியில் சேவா கர்னேக்கா சேவை செய்வதற்கான அவசர் மில்னே வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னா, மே நான் பூரி லகன் அவுர் மெஹந்த் கே சாத் முழு அர்ப்பணிப்புடனும் மெஹந்த் கே சாத் கடின உழைப்புடனும் வந்து கடின உழைப்பு விடாமுயற்சியோட அப்னே கர்த்தவ்ய என்னுடைய கடமையை பாலன் கருங்கா நிறைவேற்றுவேன். அவுர் மற்றும் ஆப்கோ விஸ்வாஸ் திலாத்தாகு உங்களுக்கு வந்து இதை நான் உறுதியளிக்கிறேன். கி என்னன்னா உச்ச அதிகாரியோங்கே ஆதேஷ் அனுசார், உச்ச அதிகாரி அதாவது உயர் அதிகாரியினுடைய ஆதேஷ் அனுசார் அப்படின்னா அவர்களினுடைய அந்த ஆணைப்படி அவங்களினுடைய உத்தரவின்படி நான் காம் கர்னேகா பூரா வேலை செய்வதற்கான அந்த முயற்சியை செய்வேன். உயர் அதிகாரிகள் சொல்கிற வேலையை நான் கரெக்டாக செய்வேன் அப்படின்ற ஒரு உறுதியை நான் வந்து உங்களுக்கு அளிக்கிறேன். முஜே ஆஷா ஹை கி ஆப் முஜே சமக்ஷ உபஸ்தித் ஹோனே கா சுப் அவசர் பிரதான் கரேங்கே. முஜே ஆஷா நான் வந்து I hope நான் வந்து நம்புகிறேன் என்ன அப்படின்னா, ஆப் முஜே நான் வந்து உங்கள் முன்னாடி சமக்ஷ உபஸ்தித் உங்கள் முன்னாடி வந்து இருக்கிறதுக்கு அந்த வாய்ப்பு வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். பிரதான் கரேங்கே நீங்கள் கொடுப்பீங்கன்னு. மே அப்னி யோக்கியதா பிரமாணித் கர்னே கி பூரி கோஷிஷ் கருங்கா நான் என்னுடைய அந்த தகுதியை நிலைநாட்டுவதற்காக நிரூபிப்பதற்காக முழு வந்து முயற்சியையும் செய்வேன். கருங்கா ச தன்யவாத் நன்றியுடன் ஆப்கா கோவிந்தன் அபயத்ரி.
அப்படின்னா அப்ளை பண்ண நம்ம பர்சன் யாரோ அவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த லெட்டர் ரைட்டிங் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த விதம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அதை கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.